துலாம் ராசினியர்களுக்கு வணக்கம். குரு உச்சம் பெறுவதால் குலம் உச்சம் பெற போகும் துலாம் ராசி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷ பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இந்த மந்திரத்தை கூறி வழிபடுவதால் நமது குருவிற்கு அறியாமல் நாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து நாம் அனைத்திலும் வெற்றியடைய பிரம்மா விஷ்ணு சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் ஆசைகளும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது. குரு தற்போது உச்சம் பெற இருக்கிறார். இதன் காரணமாக துலாம் ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் பொதுவாகவே கிடைக்க இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பொறுமையான நபர், சாந்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர். யார் எது செய்தாலும் எது சொன்னாலும் கோபம் என்பது அவ்வளவு சீக்கிரம் இவர்களுக்கு வராது. அதே போல குரு தெய்வ நம்பிக்கை நிறைய இருக்கும். மதிப்பும் மரியாதையும் கடமை கண்ணியம் ஒழுக்கம் கட்டுப்பாடு இது எல்லாம் இவர்களிடம் நிறைந்திருக்கும். அதே போல பக்தி பண்பாடு எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நபராக இந்த குரு உச்சம் பெறும்போது துலாம் ராசினியர்களுடைய பண்பாக இருக்குங்க. இது எல்லாம் எதனால் என்று பார்க்கும்போது குரு உச்சம் பெறுகிறார். எங்கு உச்சம் பெறுகிறார் என்று பார்க்கும்போது கடகராசியில் கூடிய விரைவில் உச்சம் பெறுகிறாருங்க. லக்னாதிபதியாக இருந்தால் சிறப்பு, இல்லை என்றாலும் கூட எந்த லக்னமாக இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 2, 5, 9, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருப்பது மேலும் சிறப்பு என்றுதாங்க சொல்ல வேண்டும். குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெறுவதன் காரணமாக துலாம் ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும்போது உங்களுக்கு பெரும் பணம் கைகள்ல புரளுங்க. இவ்வளவு நாட்களாக ஏதோ வேலைக்கு செல்கிறோம், அதற்கான ஊதியம் கிடைக்கிறது என்று அந்த வருமானத்தை வைத்து குடும்பத்தை நடத்தி கொண்டிருந்த உங்களுக்கு இந்த குருவினுடைய உச்சத்திற்கு பிறகு ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய கைகள்ல பணப்புழக்கம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. உங்களுக்கு வரவேண்டிய பணம் எவ்வளவோ வருடங்களாக வராமல் இருந்திருக்கும். ஆனால் தற்போது அந்த பணம் கூட உங்களுக்கு தேடி வந்து அந்த நபர்கள் கொடுக்க இருக்காங்க. தொழில் மற்றும் வியாபாரத்திலும் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு. இதன் காரணமாக குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குரு பகவானுடைய உச்சம் துலாம் ராசினியர்களான உங்களுக்கு அமையிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு நாட்களாக வாடகை வீட்டிலேயே பிறந்து வந்த உங்களுக்கு இனி சொந்தமாக இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது அல்லது ஏற்கனவே உள்ள வீட்டை பராமரித்து குடியேறுவது என இது மாதிரியான பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட இருக்கு. ஒருவேளை இவற்றை கடன் வாங்கிதான் செய்ய வேண்டும் என்ற நிலை இருந்தாலும் கூட தயங்காமல் கடன் வாங்கி அந்த வீட்டை நிலத்தையோ கூடிய விரைவில் வங்கி உள்ள உங்களுடைய பெயருக்கு மாற்றம் செய்து உங்களுடைய சொந்த நிலமாகவோ வீடாகவோ மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையிருக்கு. இது உங்களுடைய சிறு வயது கனவு என்று கூட சொல்லலாங்க. அது மட்டுமில்லாம அப்படிப்பட்ட ஒரு கனவு ஆசை நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆசை, கனவு அனைத்து இத்தருணங்கள்ல நிறைவேற இருக்குதுங்க. பணம் இருந்தால் உறவுகள் இருக்க மாட்டார்கள், உறவுகள் இருந்தால் பணம் இருக்காது என்ற நிலை போகி பணம், புகழ், உறவுகள் அனைத்தும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குருவினுடைய உச்ச பெயர்ச்சி, அதாவது கடகராசியில் குரு சஞ்சரிக்க போகிற ஒரு தருணம் அமையிருக்கு. நண்பர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இவ்வளவு நாட்களாக ஏதோ நண்பர்கள் என்ற பெயரில் இருக்கிறோம் என்று உங்களுடன் இருந்தவர்கள் இந்த குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு உங்களுடைய நல்லது கெட்டது எல்லா விஷயத்திலும் அவர்கள் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. அவர்களுடைய ஆலோசனைகள் அல்லது அவர்கள் நீங்கள் செல்லும் இடத்திற்கு துணையாக வருவது என்பது மாதிரியான பல நிகழ்வுகளை அவர்கள் உங்களுக்கு பற்று துணையாக இருந்து உங்களுக்கு நல்வழி காட்டக்கூடிய ஒரு நிலையில் அவர்கள் அமையிருக்காங்க. இந்த நண்பர்கள் உங்களுக்கு பல முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காங்க. அதே போல நீங்கள் எவ்வளவு நாட்களாக வாழ்க்கைக்கும் இனி வர வாழப்போற வாழ்க்கைக்கும் ஒருத்தருக்கு நீங்கள் உபதேசம் செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை தரம், வரம்பு, அதிகாரம் அனைத்தும் மாற இருக்கு. ஒரு சிலர் ஆசிரியர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக அரசாங்க ஆசிரியர், அதாவது அரசு பள்ளிகளிலோ அல்லது அரசு கல்லூரிகளிலோ ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பத்தில் உள்ள உங்கள் நீங்கள் அதற்கான தேர்வு எழுதிவிட்டு முடிவு கிடைக்காமல் காத்திருக்கும் உங்களுக்கு இந்த ஆசிரியர்கள் பணி தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியும் அமைய இருக்குது. ஒரு சிலருக்கு ஆன்மீக நாட்டம் தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் அதிகரிக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக நீங்க செல்ல வேண்டும் என்றிருந்த கோவில்களுக்கு எளிதாக சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள், குறிப்பாக குரு பகவானுடைய உச்ச நிலை உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இனி உங்களுடைய முகம் பிரகாசமாக இருக்கும். அதே போல நீதி, நிதித்துறை, அரசாங்க ரீதியான பல முன்னேற்றங்கள் உங்களுக்காக காத்திருக்குதுங்க. அதாவது தொழில் ரீதியாகவோ, உத்தியோக ரீதியாகவோ, வியாபார ரீதியாகவோ அரசாங்கத்தினுடைய ஆதரவையும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பையும் நாடி இருந்த உங்களுக்கு எளிதில் இவர்களுடைய ஒத்துழைப்பும் கிடைத்து உங்களுடைய முன்னேற்றத்திற்கான வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமையிருக்குதுங்க. அதே போல இந்த குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு பல வழிகள்ல புண்ணியங்களை சேர்க்க இருக்கீங்க. அதாவது இயலாதவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்து ஒரு சில மாணவர்களுக்கு கல்வி உதவி செய்வது போல, குறிப்பா ஒரு சிலருக்கு ஒரு சிறு உதவியான உணவில்லாதவர்களுக்கு உணவளிப்பது என பல நல்ல காரியங்களை செய்து புண்ணியங்களை நீங்கள் சேர்க்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குருவினுடைய உச்சம் அமைகிறது. இந்த செயல் உங்களுக்கு மட்டுமில்லாமல் உங்களுடைய குலத்தையே தலைக்க வைக்கும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்து இவ்வளவு நாட்களாக எங்கு இருக்கு, ஏது இருக்கு, இருக்கா இல்லையா என எதுவுமே தெரியாமல் இருந்து வந்தாலும் உங்களுடைய பூர்வீக சொத்து அல்லது பூர்வீக பணம் உங்களுடைய தேடி வந்து உங்களுடைய கைகள்ல கூடிய விரைவில் கிடைக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் நீடித்தாலும் கூட அந்த வழக்குகள்ல யாருக்கு உண்மையா உரிமை இருக்கோ அவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலுமே உங்களுக்கு முன்னேற்றமே நிறைந்திருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் குழந்தைகளால் பல இன்னல்களை சந்தித்து வந்தவர்களுக்கு இந்த குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு குழந்தைகளால் உங்களுக்கு புகழும் மரியாதை அந்தஸ்தும் உயர இருக்குதுங்க. அவர்கள் படிப்பின் காரணமாகவோ அல்லது வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதன் நிமித்தமாகவோ நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கு மத்தியிலும் மரியாதையோடு நடப்பதன் காரணமாக யாருடைய பிள்ளை இவ்வளவு கண்ணியமாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்கிறார்கள் என்பதை வைத்தும் உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்க இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. புதிய தொழில் அல்லது புதிய வியாபாரம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசனையர்களுக்கு இவ்வளவு நாட்களாக இந்த விஷயத்துல ஏதோ ஒரு விதத்தில் தடங்களும் தாமதங்களும் ஏற்பட்டு வந்த நிலையில இனி வரும் காலங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியும். குறிப்பாக துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு காரணம் இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல ஒருவேளை உங்களுக்கு கடன் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்க இருக்குங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு காரணத்தினால் கணவன் மனைவிக்குள் சண்டையாக இருக்கலாம் அல்லது மூன்றாம் நபரின் தலையீட்டின் காரணமாக பிரிந்த குடும்பம் கூட தற்போது ஒன்று சேர இருக்குதுங்க. இதன் காரணமாக குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அம்மா, அப்பா, கணவன், மனைவி, பிள்ளைகள், பேர பிள்ளைகள், மருமகன், மருமகள் என அனைவரும் நிறைந்ததுதான் சேர்ந்ததுதான் ஒரு குடும்பம். அப்படிப்பட்ட குடும்பத்தில் ஏதோ ஒரு சலசலப்பு என்பது இருந்து கொண்டுதாங்க இருந்திருக்கும். ஆனால் இனி வரும் காலங்கள்ல ஒருவருக்கொரு புரிந்து கொண்டு அனுசரித்து நடந்து கொள்வதால் குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் ஒரு மன நிம்மதியும் நிறைந்திருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம அதே போல் இந்த தருணங்கள்ல மனைவியை பொறுத்தவரை அவர்களுக்கு ஏதோ ஒரு உடல் உபாதையால் அவதிப்பட்டு வந்த அவர்களுக்கு இனி நல்ல காலம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏனென்றால் உடலில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உடல் ஆரோக்கியம் சீராகி இருக்குங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அது மட்டுமில்லாமல் ஆடை ஆபரண தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாகவோ பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய பழைய கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். துலாம் ராசியை சேர்ந்த கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி கலை ரீதியாக படிப்பதற்கும் அல்லது வெளிநாடுகளில் நிகழக்கூடிய கலை நிகழ்ச்சிகளால் நிகழ்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் அமைய இருக்குதுங்க. இதன் காரணமாக மக்கள் மத்தியில் நீங்க கூடிய விரைவில் பிரபலமாக இருக்கீங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கூடிய விரைவில் நிகழப்போகும் சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு என்று ஒரு சில பொறுப்புகள் வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி மக்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகாரமும் கிடைக்க இருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாமல் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கல்விக்கு தேவையான ஸ்காலர்ஷிப் அல்லது அங்கு தங்குவதற்கான இடம், உணவு என அனைத்து வசதிகளும் நீங்கள் எதிர்பாராத விதமாக எளிதில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இப்படி எல்லா வசதிகளும் எளிதில் கிடைப்பதால் உங்களுடைய கல்வியை முழு மனதோடு ஒருங்கிணைந்து கல்வியை முடித்து வெற்றி பெற்று வேலையோடு நாடு திரும்புவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. இப்படிப்பட்ட வாய்ப்புகள் பயன்படுத்திக் கொள்வது நல்லது. விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவான் உச்சம் பெறும்போது உங்களுடைய விவசாய தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு விளைச்சல் நீங்கள் செய்தாலும் அவற்றில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமல்லாமல் குடும்பத்தார்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். கையில் பணம் இல்லாததால் பிள்ளைகளுடைய கல்யாணம் அல்லது அவர்களுடைய வேலை நிமித்தமாக எந்த ஒரு அவதியுற்று மனக்குழப்பத்தில் இருந்து வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு குரு உச்சம் பெறும்போது குலம் உச்சம் பெறும் என்பது போல இவ்வளவு நாட்களாக ஏன் வருடங்களாக கூட குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. இதன் காரணமாக குரு உச்சம் என்ற குலம் உச்சம் என்பது போல பல முன்னேற்றங்கள் சாதகங்களை நீங்கள் தற்போது தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அப்படிப்பட்ட இத்தருணங்கள்ல துலாம் ராசினியர்களான உங்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து குரு ஸ்லோகத்தை 21 முறை சொல்லி வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.